மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலையின் 2024ஆம் ஆண்டிற்கான வருடாந்த பரிசளிப்பு விழா இன்று செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணியளவில் பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் திருமதி தவ திருமகள் உதயகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் பிரதம அதிதியாகவும், கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர் மார்க்கண்டு திருக்குமார் சிறப்பு அதிதியாகவும், மட்டக்களப்பு கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர்களான எஸ் கரிஹரராஜ், திருமதி என் மகேந்திரகுமார் மற்றும் மண்முனை வடக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் RJ Prabhakaran ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும் கலந்து கொண்டனர். இதன்போது தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை, காப்போத்தர சாதாரண தரம் மற்றும் காப்போத்தர உயர்தரம் ஆகியவற்றில் சாதனை படைத்த மாணவிகள் அதிதிகளால் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். அத்தோடு பாடசாலைக்கு ஒழுங்காக வருகை தந்த மாணவர்களும் விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
151. Apsara Keetishwaran 151. Shamika Udayakumar 148. Pritika Kalai Ravindra 147. Mitushika 146.
மொத்தமாக 52 மாணவிகள் இந்த 2022ஆம் வருடம் 8 புள்ளிகளுக்கு மேல் பெற்று, மன்னிக்கவும், 53 மாணவிகள் 8 புள்ளிகளுக்கு மேல் பெற்று எமது பாடசாலைக்கு மிகவும் ஒரு வெற்றியை ஈட்டி தந்துள்ளார்கள் என்பதை இவ்வேளையில் நாங்கள் மன மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு அறிய தரு.
Yeah, it's very great to know. We invite once